இல்லற வாழ்க்கையில் தவிர்க்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு தவிர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இதை வந்து கடுமையாக கண்டிக்கின்றார்கள் பாவமான லானத்துக்குரிய ஒரு காரியமாக சொல்கின்றார்கள் நான் ஏன் இதை சொல்கின்றேன் என்று சொன்னால் இன்றைக்கு படங்களை அசிங்கமான ஆபாசமான அருவருக்கத்தக்க படங்களை பார்த்து வளர்கின்ற இளைஞர்கள் அவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு இது போன்ற தவறுகளிலே ஈடுபடுகின்றார்கள் இன்னும் சொல்ல போனால் மீடியாக்கள்ல சில கோமாளிகள் அமர்ந்து கொண்டு இதெல்லாம் தவறு இல்லை இதெல்லாம் குற்றம் இல்லை என்று சொல்வதை கேட்டு என்ன செய்கிறாங்க குடும்ப இல்லற வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் அப்படியே நடைமுறைப்படுத்துகின்றார்கள் உண்மையிலேயே பாவமான காரியம் பாருங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க மன் அத்தா இம்ராஅதுஹு ஃபீ துபுரிஹா ஃபகத் பரிஅ மிம்மா உன்சில அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாவூதுல 3904வது செய்தியாக இடம் பெறுகின்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள் யார் ஒரு எந்த ஒரு மனிதன் தனது பெண்ணிடத்திலே தனது மனைவியிடத்தினுடைய பின் உறுப்பிலிருந்து அவன் அந்த செயலை செய்கின்றானோ அவனிடமிருந்து ரசூலுல்லாஹ் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் மீது இறக்கப்பட்ட குரானை விட்டும் அவன் தூரமாகிவிட்டான் என்பதை போன்று என்ன செய்றாங்க சொல்லி காட்டுகின்றார்கள் இன்னொரு செய்தியில் வருகின்றது இபின் அப்பாஸ் ரதை அறிவிக்கிறாங்க திருமதியில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தாவது செய்தியாக வருகின்றது பின் உறுப்பிலே ஒருவன் பின் துவாரத்திலே ஒருவன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் உறவு கொண்டால் அவனை அல்லாஹ் மறுமை நாளை பார்க்க மாட்டான் என்று நபி சொல்லாஹு அலஹி வசலம் அவங்க என்ன செய்யறாங்க சொல்றாங்க இன்னும் செய்தி வருகின்றது ஹுசேமத் இபின் சாபித் ரதி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் இபின் மாஜாவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது செய்தியாக வருகின்றது ரசூல் சல்லா அலிசன் சொல்றாங்க இன்னல்லாக நல்லா கவனிக்கணும் இன்னல்லாக சத்தியத்தை சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்படமாட்டான் மூன்று முறை சொல்கின்றார்கள் இன்னல்லாஹ் அலா எஸ் தஹீமின் சத்தியத்தை சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்படமாட்டான் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு சொல்றாங்க என்ன அவர்களுடைய பின் உறுப்பிலை நீங்கள் என்ன செய்யாதீர்கள் பின் துவாரத்தில் நீங்கள் என்ன செய்யாதீர்கள் உற வைத்துக் கொள்ளாதீர்கள் அவ்வாறு செய்வது லேனத்துக்குரிய சாபம் அல்லாஹுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம் அல்லாஹ் மறுமையிலை பார்க்க மாட்டான் அவர்களிடமிருந்து அல்லாஹுடைய தூதரவர்கள் விட்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருவதை என்ன செய்கின்றோம் பார்க்கின்றோம் அதே போன்றுதான் இந்த இன்றைய காலகட்டத்தில் இந்த ஓரினச்சேர்க்கை சேர்க்கை இது பத்தி நாம நிறைய பேசியிருக்கிறோம் அதாவது லிவாத் இதுவும் அல்லாஹுவால் சபிக்கப்பட்ட ஒரு காரியம் அல்லாஹு தாலா இந்த செயலை செய்தவர்களை தலைகீழாக புரட்டினான் என்றெல்லாம் குரான் நமக்கு சொல்கின்றது அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த இல்லற வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடாது இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்த கூடாது நிறைய மக்கள் என்ன செய்யறாங்கன்னா கணவன் மனைவி அதாவது முந்தைய மக்களிடத்தில் பார்க்க முடியாது ஆனால் இன்றைய நவீன உலகத்திலே வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறையினர் என்ன செய்யறாங்கன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கக்கூடிய இந்த இல்லற வாழ்க்கையை பற்றி ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு நையாண்டி அடித்துக்கொண்டு கொண்டு சிரித்து கொண்டு அந்த ரகசியங்களை மாறி மாறி சொல்லிக்கொண்டு கதைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை என்ன செய்யறோம் பார்க்குறோம் உண்மையிலேயே

அந்த ரகசியத்தை மக்களுக்கு மத்தியில் பரகசியமாக ஆக்குவது இது அல்லாஹுடத்துல இவர்கள் அல்லாஹு மறுமை நாளில் மக்களிலேயே மிகவும் கெட்டவர்கள் என்று நபி சொல்றாங்க இந்த செய்தி சஹி முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெறுகின்றது அபு ஹுரா அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி ரசூல் அலஹி வசலம் கேக்குறாங்க ஆண்களும் பெண்களும் சஹாபாக்களும் பெண்களெல்லாம் இருக்கிற அந்த சபையில் கேட்கறாங்க உங்களில் ஒருவர் தனது மனைவி சென்று இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு நான் எனது மனைவியிடத்தில் இப்படி செய்தேன் இப்படி செய்தேன் நான் எனது கணவனிடத்தில் இப்படி செய்தேன் இப்படி செய்தேன் என்று உங்களில் சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா அப்படின்னு கேட்குறாங்க ஃபசக்கச்சூ ஃப அக்பல்லா நிசா ஃபசக்கசு அவர்களெல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க பெண்களை பார்த்து கேட்குறாங்க ஹல்மின் குன்ன மன் துஹ்தி சு ஃபஜஸ் அதத் ஃப ஃபதா அச்சுன் பெண்களை பார்த்து இதே மாதிரி கேட்குறாங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க அப்போது ஒரு பெண் என்ன செய்கிறாங்கன்னா சொல்றாங்க யா யா ஐ சத்தியமாக ல ல வ ஆண்களும் இப்படி பேசிக் கொள்கின்றார்கள் பெண்களும் இப்படி பேசிக்கொள்கின்றார்கள் இல்லாத வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டு அந்த ரகசியங்களை மாறி மாறி பேசிக் கொள்கின்றார்கள் என்று ஒரு பெண்மணி ரசூல் சல்லா அலிஸ்லாம் ஒரு என்ன செய்யறாங்க சொல்றாங்க யோசிச்சு பாருங்க அந்த காலகட்டத்திலேயே இப்படி இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தினுடைய விஷயத்தை யோசிச்சு பாருங்க அந்த சகாபாத்தனுடைய காலகட்டத்தில் எப்படி இருந்தது என்றால் இன்றைய நிலையை நீங்கள் பாருங்கள் அப்போ சொல்றாங்க அல்லாஹின் தூதர் அவர்களே அல்லாஹும் மீது சத்தியமாக இப்படியெல்லாம் இவர்கள் பேசிக் கொள்கின்றார்கள் உடனே அரசுலல்லா செல்லல்லானு சொல்லி சொல்கிறாங்க ஹல் ததுரு அம மசலுமன் ஃபாய்லதா அலிக் இப்படி செய்யக்கூடியவனுக்கு உதாரணம் என்ன தெரியுமா இன்ன மசலமன் ஃபாய்லதா ஷைத்தான் வ ஷைத்தானா இப்படி மாறி மாறி பேசிக்கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஷைத்தான்கள் ஷைத்தானுக்கு உதாரணம் ஷைத்தான் ஆண் ஷைத்தான் பெண் ஷைத்தானுக்கு உதாரணம் காரணம் லக்யஹ ஹதுஹுமா சாஹிபுஹு பிசிக்கா கலா ஹாஜதஹு மின்ஹா வன்னாசு யன்துருன இலைஹி ரசி அபுதாவுதுல ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுது இப்படி யார் மாறி மாறி பேசிக் கொள்கின்றார்களோ இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகின்றார்களோ அவர்கள் ஆண் பெண் ஷைத்தானுக்கு ஒப்பானவர்கள் என்று நபி சொல்லாஸ் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை செய்வோம் பார்க்கிறோம் இதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில மிகவும் நாம சில நேரங்களில் நண்பர்களோடு நெருங்கி பேசும்போது போது பழகும் போது நம்மை அறியாமல் என்ன செய்யக்கூடாது இந்த வார்த்தைகள் இந்த விஷயங்கள் எல்லாம் குடும்ப இல்லற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துவிடக்கூடாது இது அல்லாஹிடத்தில் மிகவும் கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்பதை பார்க்க வேண்டும் அதனால இது போன்ற எல்லா காரியங்களிலிருந்தும் நமது இஸ்லாமிய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் நமது குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் நமது பிள்ளைகளை வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இந்த வகுப்புல முக்கியமாக அது சில அந்தரங்கமான விஷயங்களாக இருந்தாலும் கூட மார்க்கம் என்ற அடிப்படையில் சில விஷயங்களை கொஞ்சம் நான் இன்னும் சொல்லலை சில விஷயங்கள் இன்னும் டீப்பான விஷயங்கள் இருக்குது இன்னும் டீப்பாக நாம் நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது ஆனாலும் சபையை கருத்தில் கொண்டு ரொம்ப சுருக்கமான முறையில் தான் என்ன செஞ்சிருக்கிறேன் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறேன் இதெல்லாம் மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்பத்தோடு இல்லற வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் நாம் கவனம் செலுத்த வேண்டும் அதான் மார்க்கத்தை மார்க்கத்தினுடைய சட்டங்களை அறிந்து அதன் அடிப்படையில் மக்களாக தாலா உங்களையும் என்னையும் என்று நிறைவு செய்கின்றேன் செய்கிறேன் அன்பின் இஸ்லாமிய உறவுகளில் அனைத்து விதமான இஸ்லாமிய காணொலிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு இணைந்து கொள்ளுங்கள்